ஹாய், வணக்கம் மக்களே. எப்படி இருக்கிறீங்க மக்களே? நான் நல்லா சூப்பராக இருக்கிறேன் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், யூகேயில் ஆஷ்ஃபர்ட் கென்ட் இடத்துல என்னுடைய வீட்டை நிற்கிறேன் மக்களே. நான் இப்போ என்ன செய்து நிற்கிறேன்னு சொன்னால், பாருங்க, ரோஸுக்கு தண்ணி விட்டு நிற்கிறேன். இப்போ வந்து ரோஸுக்கும் வாழைக்கும் தண்ணி விட போகிறேன். இப்போ அங்கே விட்டு கொஞ்சம் தூரம் விட்டுட்டேன் ரோஸுக்கு இப்போ தண்ணி. பாருங்க, நாங்கள் என்னன்னு சொன்னால், இந்த முறை வந்து நாங்கள் வீடு மாறினால ரோஸில் பிடிங்க இங்கே நட்டதால் கொஞ்சம் ரோஸ் வருது இல்லை, லேட் ஆகுது. அடுத்த வருஷம் தான் ரோஸ் வந்து நல்லா நீட்டாக நிற்கும். அப்போ நான் இஞ்சால இப்போ தண்ணி விட்டு நிற்கிறேன் பாருங்கெல்லாம் வடிவாக புல்லெல்லாம் கிண்டி எல்லாம் எடுத்துட்டேன் வழியில். பார்த்தீங்களா? எல்லாம் கிண்டி எடுத்து நீட்டாக எடுத்துகிட்டு இப்போ தண்ணி விட்டு நிற்கிறேன். சரியான வெயில் இப்போ 3 நாளாக யூகேல செம்ம வெயில் கொளுத்தி எறியுது. இப்போ கொஞ்சம் தணிஞ்சிட்டு பின்னரம் போல். அதால் நான் கொஞ்சம் வெயில் தணிஞ்ச உடனே தான் தண்ணி விடணும். வேண்டாம், நாங்கள் ஊரில் வந்து தோட்டத்தில் வந்து பின்னேரத்தெல்லாம் தண்ணி கட்டுவோம் கூட. ஏன்னு சொன்னால் அப்போ இரவில் நல்லா குளிர்ச்சியாக இருக்குமெண்டு. அதேமாதிரி தான் நான் இங்கேயும் இப்போ அங்கே பின்னேரத்தெலாம் லேட்டாக தண்ணி விடுறேன். அங்கே வாழைக்கு நான் தண்ணி விடும்போது உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, வாழையை காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்கு தண்ணி விட்டு நிற்கிறேன் பாருங்க. வாழையும் அதே மாதிரி தான். இப்போ நாங்கள் இந்த வருஷம் கொஞ்சம் லேட்டாக நட்டபடி அந்த வீட்டை நிற்கும் போது நிறைய வாழை வச்சுருந்தேன். இப்போ இங்கே வந்து 3 வாழை தான் பிடிங்கி வந்து நட்டுனான். அதுவும் கொஞ்சம் நார்மலாக தான் வருது. ரெண்டு வேறே இல்லை கணக்கு இந்த லேட்டாக போச்சு. இந்த முறை சம்மர் லேட் எங்களுக்கு. மழையில் பெய்து வாழை வெயில் கொஞ்சம் பட்டத்தான் வாழையும் கொஞ்சம் உயர்ந்து வரும். அதில் இப்போ கொஞ்சம் வெயில் போட போட உயர்ந்து வருது பாருங்க. இப்போ வாழைக்கு வச்சு பண்ணிக்கிறேன். பார்த்தீங்களா? வாழையை பார்த்தீங்களா? இந்த அப்படி வாழை இருக்கு. நான் உங்களுக்கு வாழைக்கெல்லாம் தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு லாஸ்ட்டாக காட்டுறேன் எல்லாத்தையுமே. என்ன ஃபாஸ்ட்டாக அடிக்க தண்ணி வேணும். வாழை நல்லா புழுவத்தில் நிற்கிறேன். தண்ணி போகும். செம்ம புழுவம் வாழை. செம்ம புழுவத்தில் நிற்கிறேன். இப்போ வந்து நான் தண்ணியெல்லாம் ரச்சி முடிச்சுது பாருங்கள். இதில் சோப்பு கலரில் ஒரு பூ ஒன்று நிற்கிது. எப்படி என்ன வடிவாக இருக்குது பார்த்தீங்களா? அழகாக இருக்குது. வாழைக்கு பக்கத்தில் 2 ரோஸ் வச்சுக்கிறேன். ஃபுல்லாக வாழை வைப்போம்னு நான் பார்த்தேன். 3 காணும் பண்ணுறதுக்காக. இந்த ரோஸ் எல்லாம் இப்போ தான் பேர் இதெல்லாம் பிடிங்க அந்த வச்சதானே கொஞ்சம் வடிவாக வளரையில். அதால் கொஞ்சம் சின்ன சின்ன வாழை இப்போ சிரிச்சு கொண்டு நிற்கிறேன். சின்ன மட்டத்தில் நிற்கிது வாழை. சரியான உயரத்தில் வேறு என்ன அங்கே உயரத்தில் வச்சிருந்து உயரத்தில் கிடந்தது வாழை. இப்போ இங்கே வந்து வளர மட்டும் பார்த்து கொண்டு நிற்கிறேன். அப்போ வளர மட்டும் அப்படி 2-3 கிழமையில கொஞ்சம் உயர்ந்துடும். பாருங்க, லண்டனில் வாழைத்தோட்டத்தில் ஏகண்ட வாழைத்தோட்டம் இதுதான்.
பார்த்தீங்களா? ஊரில் வாழைத்தோட்டம் தான், இங்கேயும் வாழைத்தோட்டம் தான். இங்கே வந்து கூடுதலாக வாழை காய்க்காது. சும்மா இப்படி வச்சுக்கினா இது சோறு சாப்பிட்றதுக்கு தேவைப்படும் தானே. அதுக்காகத்தான், இலையில் வெட்டி சாப்பிட்றதுக்காகத்தான் நாங்கள் இப்படி வச்சுக்கிறோம். வடிவாகவும் இருக்குமல்ல, எங்களோட ஊர் மாதிரி இருக்கும். இதில் ஒரு மரம் நிற்கிது. வைஃப் வச்சோ என்ன மரம்னு தெரியல. செவரந்தி மாதிரி தான் கிடக்கு. என்னென்னு தெரியல. இஞ்சால இதுவும் வந்து ரோஸ் உண்டு. இது வந்து ஒரு மாதம்தான் பூக்கும், அதுக்கப்புறம் பூக்காது. அது ஒரு சீசனில் அக்டோபர் மட்டும்தான் பூக்கிறது. இது கொஞ்சம் விண்டருக்கு தான் பூக்கும், சம்மருக்கு இது பூக்காது. இஞ்சால அப்படியே ரோஸுக்கு வாங்கோ. இங்கே பிள்ளைகள் பந்தடிச்சு எறிஞ்சு விட்டுருக்கு. இதில் இது ரோஸ் தான். நான் வந்து ரோஸ் வரவே வளரவே இல்லை, கவலையாக இருக்குது. பாருங்க, இதுலேயும் சின்ன பூ கொண்டு வச்சுக்கிறேன். வளர்ந்தா சூப்பராக இருக்கும். பாருங்க, இப்போ மொட்டு எல்லாம் பாரு. இது கொஞ்சம் வளர்ந்துட்டுது, பெரிய ரோஸ். பாருங்க, இப்போ மொட்டு வருது இங்கே. இது வெள்ளை ரோஸ், நல்ல நல்ல கலர் ரோஸு. நான் முதல் வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருப்பேன் நினைக்கிறேன், அந்த வீட்டு இருக்கும்போது. இதெல்லாம் வீட்டு பின்பக்கம். பாருங்க, எல்லாம் புல்லெல்லாம் வெட்டி நீட்டாக இருக்குது. சரியான புல்லாக இருந்தது நாங்கள் வரும்போது. இப்போ எல்லாம் படியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். பிள்ளைகள் வந்து பாஸ்கெட் பால் விளையாடுறதுக்கு வச்சுக்கணும். பார்த்தீங்களா? அப்படியே ஒரு அளவான தோட்டம் தான் இது, அளவான கார்டன் தான். பாருங்க. வாங்க, உங்களை முன் பக்கத்தை கொண்டு காட்டுறேன். நான் அந்த வீட்டை இருக்கும்போது முன்னுக்கெல்லாம் ரோஸ் வச்சேன். இப்போ இந்த முன்னுக்கு ரோஸ் வைக்கல. வேறு சும்மா பூக்கொண்டு கொள்ளி இருக்கிறேன், தூங்குற பூக்கொண்டு. இது வந்து என்னென்னு சொல்லுங்க பார்ப்போம். தெரிஞ்சிருக்கும் மக்களே, துளசி. முன்னுக்கு துளசி வைக்கிறேன், இல்லான்னு துளசி வச்சுக்கிறேன். ஏன் புரிஞ்சு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. கத்தாழை, ரவுண்டு கத்தாழை வேறு நல்லபடியாக இருக்குது. இதுவும் ஒரு பூத்தான். இதுவும் வந்து இன்னும் பூத்து பட்டுட்டு இனி திருப்பி அடுத்த மொட்டு வருது வரும். இதுவும் ஒரு பூக்கண்டு. அப்படியே பெரிய மரம் பாருங்க. இதில் ஒரு மரம் ஒன்று நிற்கிது, நல்ல குளிர்ச்சியாக இருக்குது. இதான் முன்பக்கம். நான் என்ன இந்த முன்பக்கம் ரோஸ் வைக்கலாம், அங்கேன்னு சொன்னபடியாக வைக்கலாம். இதில் வைக்க முடியாது. அதனால் பெரிய மரம் பாருங்க. இந்த மரம் தான் வீட்டை மறைக்குது எங்கட. இது நல்ல வெள்ளை பூ பூக்கும் இந்த மரம். பார்த்தீங்களா? மரத்துக்கு காரை விட்டுருக்கேன்னு சொன்னால் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இதுதான் என்னுடைய கார், மெர்சடிஸ், வெள்ளை கார். என்ன மாதிரி வெள்ளை கார். இது வந்து முன் பக்கம்.
ஊரில் இருந்த மாதிரி முன்பக்கம் மரம் நல்ல வடிவாக இருக்குது. பாஸ்கெட் பால் விளையாடுற வேறங்க வரீங்க வரீங்க. அது விளையாடுறதுக்குன்னு விட்டுக்கிட்டா வெளியில் விளையாடுறதுக்கு அதுக்கு தான் சந்தோஷம். விளையாடு என்ன வெளியில் விட்டுட்டீங்களா? ஐயோ, நேராக போடுங்க. அண்ணாண்ட போடு. அண்ணா பழகிறார் பாஸ்கெட் பேர் சும்மா இப்போ விளையாடுற அவரோட சேர்ந்து. ஓ போட்டானா? கோல் போட்டானா? ஓடி ஓடுங்க. உடனே தான் உடம்பெல்லாம் குறை. வாழை கவனம். வாழையும் ரோஸும் அரவாசி ரோஸை வந்து முறிச்சு போட்டாங்க. ஒரு வாழையை முறிச்சிட்டாங்க அவங்க. வந்து விளையாடி விளையாடி சின்ன வாழை முறிஞ்சு போச்சு. இப்போ அம்மா இல்லாபடியாக சத்தம் பண்ண இல்லை, அம்மா பேசுவா விளையாடுறதுக்கு. விளையாடுற என்னென்னு சொன்னால் மக்களே, இப்போ இரவு 7 கால் ஆச்சு. அப்போ நல்லா இருக்கு. வெயில் நிற்கல, ஓடிக்கொண்டிருக்கு வெயில். வெயில் ஓடிக்கொண்டிருக்குல்ல, எரிச்சு கொண்டிருக்கு வெயில். வாயில் வந்துட்டு மாதிரி. அப்போ உங்கள் ஆகிய ரோஸ் உடைச்சு பிடிங்க. அப்போ என்னென்னு சொன்னால் நான் இப்போ காற்று வாங்குற வழியில் நல்லா இருக்குது. பின்னர் இரவு சாப்பாடு முடிஞ்சுது. அப்போ சாப்பிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி நிற்கிறேன் இந்த லீவ் வந்தபடியாக. அதான் சும்மா இருக்கவங்களுக்கு நான் என்ன இந்த தோட்டத்தை உங்களுக்கு காட்டுவோம். இந்த தோட்டம் என்னென்னா சும்மா வாழையும் இதுவும் தான் காட்டுவோம் தான் இப்போ வீடியோ எடுத்து நான். வேறு என்ன மக்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் யாரும் இந்த வீடியோ புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விடுங்க. அப்போ தான் எனக்கு ஒரு சப்போர்ட்டிங் இருக்கும். நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நிறைய மக்கள் இப்போ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க எனக்கு. எல்லோருக்கும் மிக்க நன்றி. என்னென்னு சொன்னால் முதல்ல இந்த வீடியோ பார்க்குற குறை கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கணும். இந்த வீடியோ பார்க்குற மக்கள் எல்லோருக்கும் நன்றி. அப்படியே பாருங்கோ, ஷேர் பண்ணி விடுங்கோ, கமெண்ட்ஸ் போடுங்க எப்படின்னு சொல்லி, வாழை எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, பாய் மக்களே, பாய் பாய். மீண்டும் சந்திப்போம்.